பார்க்குறோம்னா இது ஸ்டாப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, குட் மார்னிங். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ மெடிசனல் பெனிஃபிட் பெனிஃபிட் இருக்குது. எல்லோருக்குமே இது ரொம்ப நல்லது. மெயினாக பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது டீ வச்சு குடித்தா ரொம்ப நல்லது. அது மாதிரி பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்குது. வாங்க ஃப்ரெஷ்ஷாக ஆவாரம் பூ பறிக்கலாம். கோல்டன் கலரில் சூப்பராக நல்லா பூத்துருக்கு. இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் நல்லா பூக்கும். இது நீங்கள் வந்து சரியான நேரத்தில் க எடுத்து பக்குவப்படுத்தி முகத்துக்கும் இந்த பவுடர் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க, அழகு சாதனமாகவும் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு பூனா ஆவாரம் பூ தான். இதை உடம்புக்கு எடு உள்ளுக்குள்ளே எடுத்துக்கும் போது நிறைய மெடிசனல் பெனிஃபிட் கிடைக்குதுங்க. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த நேரத்தில் நமக்கு ஆவாரம் பூ கிடைக்கும். நீங்கள் போதும் போதும் கடைகள்லேயும் நீங்கள் மார்க்கெட்லேயும் போனீங்கன்னா இந்த டைமில் கிடைக்கும்.
சவுண்டா.
கடை போய் வாங்கி உபயோகப்படுத்துங்க. நிறைய மெடிசனல் பெனிஃபிட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஒரு தடவை டீ வைக்கிறதுக்கு இது போதும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு நல்லா நல்லா தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு சத் தேவையான அளவுக்கு இனிப்பு. ஆவாரம் பூ இது மாதிரி நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு ரெண்டு டம்ளர் எங்களுக்கு தேவை, அது மாதிரி தண்ணி ஊற்றிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டுங்க.